கூட பிறந்த அண்ணன் தம்பியா இருந்தாலும் பூர்வீக சொத்தை பிரிக்கிற போது வரப்பு கொஞ்சம் தள்ளி போயிட்டு இருந்தாலும் அந்த இடம் எனக்கானதுன்னு சொல்லி அண்ணன் தம்பின்னு கூட பார்க்காம கோர்ட்டு கேஸ்ன்னு போய்கிட்டு இருக்கிற காலம்தான் இது. அரசுக்கும் கோயிலுக்கும் சொந்தமாக இருக்கிற நிலத்தை எல்லாம் அபகரித்து கொண்டு தன் நிலம் என்று பட்டா போட்டு சொந்தம் கொண்டாடும் அரசியல்வாதிகள் இருக்கும் நாடுதான் இது. இன்றைய சூழலில் சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் இடம் வாங்கி போடுவதென்பது மிகப்பெரிய விஷயம். நிலமென்று வந்துவிட்டால் இரத்த சொந்தங்களே அடித்து கொள்ளும் காலம் இது. ஆனால் ஆந்திராவை சேர்ந்த ஒரு தம்பதி தங்களுக்கு சொந்தமான 40 ஏக்கர் நிலத்தை மருத்துவமனைக்கு எழுதி கொடுத்து அனைவரையுமே நெகிழ வைத்தும் உள்ளனர். ஆந்திரா மாநிலம் ஹைதராபாத்தில் வசித்து வருபவர்தான் KV Subbarao, வயது 74. தனியார் நிறுவனத்தில் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வும் பெற்றவர். இவருடைய மனைவிதான் பிரமிளா ராணி, வயது 65. இந்த தம்பதியினருக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியை அடுத்த சூரபூண்டி கிராமத்தில் 40 ஏக்கர் நிலம் உள்ளது. இதை தற்போதைய சந்தை மதிப்பானது 8 கோடி ஆகும். சுப்பாராவின் தந்தையான கிருஷ்ணய்யா புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு இறந்தார். இதையடுத்து புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உரிய சிகிச்சைக்கு வழியின்றி கஷ்டப்பட்டு வரும் நபர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை ஏதாவது ஒரு வழியில் செய்திட வேண்டும் என்ற முடிவுக்கு சுப்பாராவும் வந்தார். இந்நிலையில்தான் கும்மிடிப்பூண்டியை அடுத்த சூரப்பூண்டியில் சுப்பாராவ் தம்பதியினருக்கு சொந்தமான 8 கோடி ரூபாய் மதிப்புள்ள 40 ஏக்கர் நிலத்தை நேற்று சென்னை அடையார் புற்றுநோய் மையத்தின் பெயரில் தானமாக வழங்கி பத்திரப்பதிவு செய்தும் கொடுத்தனர். இதற்கான பத்திரப்பதிவு கும்மிடிப்பூண்டி சார் பதிவாளர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த தான பத்திரத்தை அந்த தம்பதியினரிடம் இருந்து புற்றுநோய் மையத்தின் செயலாளரான டாக்டர் AV Lakshmanan பெற்றுக்கொண்டார். இது குறித்து சுப்பாராவ் கூறியது என்னவென்றால், எனது தந்தை கிருஷ்ணய்யா 1974ஆம் ஆண்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அந்த நேரத்தில் புற்றுநோய்க்கு தேவையான மருத்துவ சிகிச்சைக்கான முறையான வசதிகளும் இல்லை. அந்த காலகட்டத்தில் மிகவும் அரிதாக காணப்பட்ட இந்த புற்றுநோய் தற்போது பரவலாக காணப்படுகிறது. இந்த நோயால் பலரும் பாதிக்கப்பட்டு போதிய சிகிச்சை பெற முடியாமலும் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகியும் வருகின்றனர். இதனால் என்னுடைய மனம் உடைந்தும் போனது. இந்த நோயை பொறுத்தவரையில் சென்னை அடையாறில் உள்ள புற்றுநோய் மையம் மனிதாபிமான முறையில் அதற்கான சிகிச்சையை ஒரு சேவையாகவே வழங்கி வருகிறது. எனவே அந்த மையத்துக்கு எங்களால் முடிந்த உதவியை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நானும் என்னுடைய மனைவியும் சேர்ந்து எங்களது 40 ஏக்கர் நிலத்தை அந்த புற்றுநோய் மையத்துக்கு தானமாக வழங்கியுள்ளோம் என்றார். ஏகப்பட்ட சொத்துக்களும் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் போராது போராது என்று ஓடி ஓடி சம்பாதிச்சுக்கிட்டு யாருக்கும் எந்த உதவியும் பண்ணாம இருக்கிற பல அரசியல்வாதிகளும் பல தொழிலதிபர்களுக்கும் மத்தியில் இந்த தம்பதியரின் செயலானது மிகவும் பாராட்டத்தக்க விஷயமாகும்.
இந்த தம்பதிகளை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இந்த தம்பதிகளுடைய செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்க வீடியோடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம பதிவு பண்ணுங்க. முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா, யூடியூப் சேனலை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.